நீ நல்லவனா கெட்டவனா இங்கேதான் அத்தனையும். ரிசல்ட் சக்கராத்துல சொல்லிடும் அல்லாஹ். அதற்கான முகவரி பூரா கபூர்ல கொடுத்துருவான். எனவேதான் கபூர்ல மனிதர்கள் வைக்கப்பட்ட போது இமாம் புகாரி ஒரு ஹதீஸை பதிவு செய்வாங்க. ரெண்டு மலக்குகள் வந்து எஜிலிசானி அவரை தூக்கி உட்கார வைப்பாங்க. யாரை உட்கார வைப்பாங்க? மௌத்தா போனவர்களை. இமாம் அஹ்மது தங்களுடைய முஸ்னதில் ஒரு ஹதீஸை பதிவு செய்கிறார்கள். அவரை தூக்கி உட்கார வச்சிருவாங்க. மன் ரப்பு, மண்ணறையின் முதல் கேள்வி, உன் ரப்பு யார்? ஒமா தீனு, உன் தீன் என்ன? நம்ம தீன் எது? தீன் என்ன? நான் கேட்கிறேன், இப்போதே கேட்கிறேன். உங்கள் மார்க்கம் எது? ஈமான், இஸ்லாம். என்ன ஈமான்? இஸ்லாம் என்றால் என்ன? ஈமான் என்றால் என்ன? அந்த கேள்விகள் எத்தனை முறை கேட்கப்பட்டது? எத்தனை பதிலை பெருமானார் சொன்னார்கள்? ஈமான் என்றால் நாயகமே என்ன? பெருமானார் சொன்னாங்க, அஸ்ஸஹாவா விசாலமாக நடப்பது, கொடைத்தன்மையோடு நடப்பது. அஸ்ஸமாஹா கொடைத்தன்மையாக நடப்பது. எத்தனை பேர் கொடைத்தன்மையோடு நடந்திருக்கிறோம்? ஈமான்கிற கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டுமே. தீன், என்னுடைய தீன் ஈமான், என்னுடைய தீன் இஸ்லாம், எப்படி பதில் சொல்ல முடியும்? இஸ்லாம் என்றால் என்ன? உன் நாவால் உன் கரத்தால் யாருக்கும் நீ நோவினை கூட கொடுத்திருக்க கூடாது. எத்தனை இதயங்களை காயப்படுத்தினோம் நாவால். எப்படி நான் ஒரு முஸ்லிம் என்று பதில் சொல்வது? லேசாக மாத்திரம் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த மூன்று கேள்வி எடுத்து விடாதீர்கள். உங்கள் மார்க்கம் என்ன என்று கேட்டால் இஸ்லாம் என்று சொல்லி விடுவேன். இஸ்லாம்னா இஸ்லாமாக நீ வாழ்ந்தால் தானே அந்த கேள்விக்கான பதில். எல்லாரின் நாவிலும் பதில் அழகாக வெளியாக வேண்டுமே. கபருடைய வாழ்க்கை என்பது அது மங்களமாக வேண்டும், மகிழ்ச்சியாக வேண்டும், திருப்தியாக வேண்டும். அங்கே நான் சொல்லும் பதில் என் சொர்க்கத்தின் திறவுகோலாகவே அமையும். அல்லாஹ் எல்லாருக்கும் நசீபாக்குவான்.